ஒரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர், மூணு மீட்டர் அறுபது சென்டிமீட்டர் மற்றும் நான்கு மீட்டர் அளவுகளை கொண்ட கயிறுகளின் நீளங்களை சரியாக அளக்க பயன்படும் கயிற்றின் அதிகபட்ச நீளம் எனக்கு எவ்வளவு வரும் கேட்குறேன். ஓகே, இப்ப பாருங்க என்ன கேட்குறாங்க, சரியாக அளக்க பயன்படும் கயிற்றின் அதிகபட்ச நீளம். அதிகபட்சம் நீளம் கேட்டா என்ன கண்டுபிடிக்கணும்? ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். கண்டுபிடிக்கலாங்களா? இங்க என்ன இருக்கு? ஒரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர், இங்க மூணு மீட்டர் அறுபது சென்டிமீட்டர், இங்க நாலு மீட்டர். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? அனைத்தையுமே ஒரே சென்டிமீட்டரா மாத்திக்கலாம். ஏன்னா மீட்டர் சென்டிமீட்டர் கம்மியா இருக்கா? அப்ப என்ன பண்ணலாம்? ஃபுல்லா சென்டிமீட்டரா மாத்தலாம். ஒரு மீட்டர் நூறா, இங்க ஒரு இருபது, அப்ப எவ்வளவு வரும்? நூத்தி இருபது சென்டிமீட்டர். அடுத்து முன்னூத்தி அறுபது சென்டிமீட்டர். நாலு மீட்டர்னா நானூறு சென்டிமீட்டர். ஓகே, என்ன பண்ணணும்? ஹெச்சிஎஃப் என்ன பண்ணலாம்? பத்தால் அடிக்கலாம். அடிச்சோம்னா இங்க பன்னெண்டு, முப்பத்தி ஆறு, இங்க நாற்பது. அடுத்து என்ன பண்ணலாம்? நாலால் அடிக்கலாம். அடிச்சா முன்னாங்க பன்னெண்டு, ஒன்பது நாங்க முப்பத்தாறு, பத்து நாங்க நாற்பது. அடுத்து அடிக்க முடியுமா? முடியாது. அப்ப இந்த ரெண்டு நம்பர் என்ன பண்ணணும்? பெருக்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஹெச்சிஎஃப்னா வகுத்திகளை மட்டும்தான் பெருக்கணும். பத்து நாலு பெருக்குன்னா நாற்பது. அப்ப நாற்பது சென்டிமீட்டர். ஏன் சார் சென்டிமீட்டர் போட்டீங்க அப்படின்னா இது ஃபுல்லாவே நான் சென்டிமீட்டர் தான் எடுத்தேன். நான் சென்டிமீட்டர் வச்சு பார்த்தேன் அப்படின்னா எனக்கு வரக்கூடிய ஆன்சர் சென்டிமீட்டர் தான் வரும். அப்போ ஆன்சர் அது நாற்பது சென்டிமீட்டர். ஆன்சர் அது செகண்ட். ஓகேவா? ஸோ அதிகபட்சம் அப்படின்னு கேட்டாலும் நீங்க ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சாலே போதும், இப்போ ஆன்சர் வந்துடும்.